ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழ் சினிமாவில் ராட்சசன், அசுரன் உள்ளிட்ட படங்களில் நடித்து மக்களிடையே மிகவும் பிரபலமானவங்க தான் ammu abirami. இவங்க கடந்த 2022வது வருஷம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி சீசன் 3வது நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு 3வது இடத்தை பிடிச்சாங்க. அண்மையில் ammu abirami தன்னோட பிறந்த நாளை நண்பர்களோட கொண்டாடினாங்க. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்களை அவங்க வெளியிட ஒரு விஷயம் வைரலாக பேசப்பட்டும் வருது. அம்மு அபிராமியோட பிறந்தநாள் கொண்டாடினப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் இயக்குனர் பார்த்திபன் ஒரு அழகிய பதிவை போட்டிருந்தாரு. அதில் அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அபிராமி, எப்பவும் சந்தோஷமா இரு, உன்னை போன்ற இனிமையான ஆன்மாவுக்கு புன்னகை நிறைந்த பலர் வாழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாரு. இதுக்கு அபிராமியும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு அழகான புகைப்படம் பிறந்தநாள் வாழ்த்து எல்லாத்தையும் பார்த்த ரசிகர்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு பேசவும் தொடங்கியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.